கோவை மாவட்டத்தில் உள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெறுகிறது. அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களில் குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு தகுதியுடைய மாணவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பயிற்சியின் பொழுது பயிற்சியில் சேரும் அனைவருக்கும் மாதம் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ஊக்கத்தொகை, சைக்கிள்ஸ், ஷூஸ், பஸ் பாஸ், வருடந்தோறும் இரண்டு யூனிஃபார்ம், புக், டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், தகுதியானவர்களுக்கு விடுதி வசதி போன்ற இலவச சலுகைகளும், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் மற்றும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டம் ஜிஎன் மில்ஸ் மேட்டுப்பாளையம் சாலையில் அமைந்துள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் புதிய தொழில் பிரிவுகளான இரண்டு வருட பயிற்சிகள் basic designer and virtual verifier, advanced C N C technician, mechanic electric vehicle, ஒரு வருட பயிற்சியான industrial robotics and digital manufacturing technician, manufacturing process con and control போன்ற பயிற்சிகளும், இதர பயிற்சிகளான electrician, fitter, motor mechanic, machinist, A C mechanic, mechatronics போன்ற இரண்டு வருட பயிற்சிகளும், ஒரு வருட பயிற்சிகளான catering, computer operator and programmer, welder போன்ற பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் ஆறு மாத பயிற்சியான ட்ரோன் பைலட் போன்ற பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றது.
கோவை மேட்டுப்பாளையம் ரோட்டில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எதிர்புறம் அமைந்துள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் மகளிர் கோவையில் இரண்டு வருட தொழில் பிரிவுகளான electronic mechanic, instrument mechanic, information technology, technician medical electronics போன்ற தொழில் பிரிவுகளும், ஒரு வருட தொழில் பிரிவுகளான computer operator and programming assistant, desktop operator, sewing technology, internet of things, smart health care போன்ற தொழில் பிரிவுகளும், மேலும் ஆறு மாத தொழில் பிரிவான smart phone technician cum app tester போன்ற தொழில் பிரிவுகளின் கீழ் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மகளிர் தொழிற்பயிற்சி நிலையத்தின் சிறப்பு அம்சமாக இங்கு சேரும் மகளிருக்கு வயது வரம்பு கிடையாது.
கோவைக்கு மிக அருகில் உள்ள ஆனைக்கட்டியில் பழங்குடியினருக்காகவே அமைந்துள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு fitter, electrician, mechanic motor vehicle, wireman, welder போன்ற தொழில் பிரிவுகளின் கீழ் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. கோவை மாவட்டத்தில் உள்ள வால்பாறையில் அமைந்துள்ள அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் electrician, fitter, textile mechatronics, fashion design technology போன்ற தொழிற் பிரிவுகளின் கீழ் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயின்ற அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் குறைந்தபட்சமாக மாதம் பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் சம்பளத்தில் நூறு சதவீத வேலைவாய்ப்புகள் பெற்று தரப்பட்டு வருகிறது. இப்பயிற்சியில் சேர விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: மதிப்பெண் சான்றிதழ், ஆதார் கார்டு நகல், பள்ளி மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் ஃபோட்டோ. பயிற்சியில் சேரும் மாணவர்களுக்கான தனிப்பட்ட மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் போன்றவையும் தேவைப்படுகிறது. மேலும் விவர விவரங்களுக்கு இணைய முகவரி W W dot skill training dot T N dot G O V dot in.